நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரமலான் மாதங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அமல்களில் ஒன்றுதான் குர்ஆன் ஓதுவது. இதை பற்றி ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. ஆனால் முஸ்லிம்களில் சிலருக்கும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற நபர்களுக்கும் ஆரம்பத்தில் குர்ஆன் ஓதுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயமாக இருக்கும். இவ்வாறான நபர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை பின்பற்றி நீங்க அப்படின்னா உங்களுக்கு குர்ஆன் ஓதிய சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒன்று, குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வது. குர்ஆன் ஓத தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்ம காலத்தை நேரத்தை வீணாக்காம இந்த ரமலான்ல இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வது மிகவும் சிறந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் அருள்மறையான குர்ஆனிலிருந்து ஓர் எழுத்தை ஒருவர் ஓதுவாரானால் அவருக்கு ஒரு நன்மை உண்டு. அந்த ஒரு நன்மை பத்து மடங்கு கொண்டதாகும். அலீஃப் லாம் மீம் ஓர் எழுத்து என்று நான் கூற மாட்டேன். மாறாக அலீஃப் ஓர் எழுத்தாகும், லாம் ஓர் எழுத்தாகும், மீம் ஓர் எழுத்தாகும், மூன்றும் மூன்று எழுத்துக்களாகும். அம்மூன்றையும் ஒருவர் ஓதினால் ஒவ்வொன்றுக்கும் பத்து நன்மைகள் வீதம் முப்பது நன்மைகளை பெறுவார். சுபஹானல்லாஹ். அதாவது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம குர்ஆனை ஓத முயற்சிக்கும் போது நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை திறமையாக நல்ல முறையில் ஓதுபவர் நல்லோர்களான சங்கை மிகு மலக்குமார்களுடன் ஸ்வர்க்கத்தில் இருப்பார்கள். குர்ஆனை இயலாமையால் கஷ்டப்படுபவராக திக்கி திக்கி ஓதுகிறவர்கள் இரண்டு நற்கூலிகள் உண்டு. சுபஹானல்லாஹ். அதாவது நல்லா ஓதக்கூடியவங்க ஸ்வர்க்கத்துல மலக்குமார்கள் கூட இருப்பாங்க அப்படின்னும், திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு நல்லா ஓதுறவங்களை விட இரண்டு நற்கூலிகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். எனவே ஓத தெரியாதவங்க கண்டிப்பா இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டு, குர்ஆன் தர்ஜுமாக்கள் ஓதுவது. கண்டிப்பாக ஒவ்வொரு முஃமின்களும் குர்ஆனை அரபி மொழியில் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் இருக்கு. எப்படி அரபி ஓதுறது நமக்கு கட்டாயமோ அதே போலதான் தமிழ் விளக்கங்களை தெரிஞ்சு ஓதுறதும் நம்மீது உள்ள ஒரு மிகப்பெரிய கடமையாகும். அரபியில நம்ம என்ன ஓதுறோம் அப்படின்னே தெரியாம கண்மூடித்தனமாக நம்ம ஓதுவது கூடாது. அரபி மொழியில ஓதுறதுக்கு நம்ம எவ்வளோ ஆர்வம் காட்டுறோமோ அதே அளவு தமிழ் விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம ஆர்வம் காட்டணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் குர்ஆன் ஓத தெரியாதவங்க இந்த தமிழ் குர்ஆனை தாராளமாக ஓதலாம். அரபி குர்ஆன்ல ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா தமிழ் குர்ஆன் ஓதுறதுனால பத்து நன்மைகள் கிடைக்காட்டியும் அதை விட கம்மியான நன்மைகள் கிடைக்கும். எனவே ஓதவே தெரியாம இருக்கிறதுக்கு தர்ஜுமாக்களை ஓதுவதும் சிறந்ததாகும். மூன்று, சிறிது நேரத்துல முழு குர்ஆனையும் நம்ம ஓதின நன்மை பெறணும் அப்படின்னா நம்ம இதை செய்யணும். அது வேற ஒன்றும் இல்லை, சூரத்துல் இக்லாஸை மூன்று முறை ஓதுவதுதான். சூரத்துல் இக்லாஸ் நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயமாக அல் குர்ஆனில் உள்ளது. இது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமாகும். மூன்று முறை சூரத்துல் இக்லாஸை ஓதுவது முழு அல் குர்ஆனை ஓதி முடித்ததற்கு சமமாகும். சுபஹானல்லாஹ். எனவே இந்த சூறாவை நம்ம அதிக அளவில் ஓதுறதுனால குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும் குர்ஆனை சுத்தமாக ஓதவே தெரியாதவங்களுக்காக தான் கூறப்பட்டுள்ளது. மாறாக நன்கு ஓத தெரிந்தவங்க சூரத்துல் இக்லாஸை மட்டும் ஓதி ரமலான்ல நன்மைகளை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது முற்றிலும் தவறாகும்.